எளிமை ஆளுமை என்ற மகத்தான திட்டத்தை அளித்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்தார் தலைவர் லயன் சீதாராமன். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள் கூறும்போது, எளிமை ஆளுமை என்ற மகத்தான திட்டத்தை அளித்து இருபத்தைந்தாயிரம் விடுதி உரிமையாளர்கள் அதில் பணியாற்றும் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மற்றும் அங்கேயே தங்கி பணிபுரியும் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட கிராமப்புற ஏழை எளிய நடுத்தர விவசாய கூலி தொழிலாளர்களின் மகன்களும் மகள்களும் வாழ்வில் ஒளியேற்றிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் விடுதி உரிமையாளர்களின் பல ஆண்டு கனவினை நனவாக்கிய தமிழக முதல்வருக்கு சங்கத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு அவருக்கு பாராட்டு விழா நடத்த உள்ளதாகவும் கூறினார். மேலும் கோலிவ் என்ற பெயரில் திருமணமாகாத ஆணும் பெண்ணும் ஒரே அறையில் தங்கும் வகையில் நமது கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் பெண்களின் பாதுகாப்பிற்கும் எதிரானது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் விடுதிகள் என்ற பெயரில் லாட்ஜ்களை நடத்தி வருகின்றனர். இதனால் இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை அச்சுறுத்தல் ஏற்படும். இதுபோன்ற லாட்ஜுகளின் உரிமங்களை தமிழக முதல்வர் ரத்து செய்ய வேண்டும் என கூறினார். மேலும் எளிமை ஆளுமை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக எங்கள் சங்கத்தின் சார்பில் தமிழக முதல்வருக்கு மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாகவும் விரைவில் தமிழக முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்தவுள்ளோம் என தெரிவித்தார்.
லயன் ஏ சீதாராமன், தலைவர், தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம், ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம். இன்றைக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து எளிமை ஆளுமை என்ற ஒரு மகத்தான திட்டத்தை அளித்து தமிழகம் முழு முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தையாயிரம் விடுதிகள், அதிலே பணிபுரிய பணிபுரியக்கூடிய இரண்டு லட்சம் பணியாளர்கள் மற்றும் அதில் தங்கக்கூடிய இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்வில் ஒளி தீபம் ஏற்றிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு நேரிலே சந்தித்து மகிழ்வுடன் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கினோம். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் இது எங்களுடைய ஏழு எட்டு வருட போராட்டம். ரெண்டாயிரத்தி பதினான்கில் தவறுதலாக இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தினால் நாங்கள் சொல்லொன்னா துயரத்திற்கு ஆட்பட்டு பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆட்பட்டு பல துறைகளால் கால்பந்து போல பந்தாடப்பட்டு ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். இன்றைக்கு அதிலிருந்து விடுபட்டு இந்த எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலம் எங்கள் வாழ்வில் ஒளி தீபம் ஏற்றி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு போற்றப்பட வேண்டிய ஒரு புரட்சிகரமான திட்டம் இந்த எளிமை ஆளுமை திட்டம். இந்த எளிமை ஆளுமை திட்டத்தினால் இனிமேல் தமிழகத்தில் விஜிலன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கோ அல்லது ஆன்டி கரப்ஷன் பார்க்கக்கூடிய துறைக்கோ வேலையே இல்லாத ஒரு பணியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று இன்றைக்கு செய்திருக்கிறார். அனைத்து விண்டோஸ், அனைத்து ஜன்னல்களையும் ஒரு பெரிய கதவை போட்டு பூட்டி விட்டார். எப்படி என்றால், ஒவ்வொரு இது ஒரு துறைக்கு மட்டுமல்ல, எளிமை ஆளுமை எங்களுக்கு மாத்திரம் பயன்படுவது என்று சொல்வதற்கில்லை. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளுக்கு பத்து விதமான விஷயங்களுக்கு, ஒரு சுகாதார சான்றிதழ் பெற வேண்டுமா, அதற்கான சுகாதாரத்துறை ஆய்வாளரை சந்திக்க வேண்டும். அது மிகவும் பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு காலகட்டம். இன்றைக்கு அது ஆன்லைன்லேயே கிடைக்கிறது எளிமை ஆளுமை திட்டத்துல. அது மட்டும் இல்லாம ஃபயர் லைசன்ஸ், அதே மாதிரி பொல்யூஷன் லைசன்ஸ், என்ஓசி, சொத்து மதிப்புக்கான லைசன்ஸ், புஞ்சை நிலங்களை விவசாயத்திற்கு மாறுபட்டு பயன்படுத்தக்கூடிய விதங்கள், இது போன்று பத்து விதமான இது புரட்சி. இன்னும் ஒரு நூறு வருஷம் நூறு வருஷம் போராடணும். யாரு வந்தாலும் இதை மாற்றவே முடியாது. அது போன்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை அளித்து தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு அருமையான சூழ்நிலையை தொழில் பண்ணுவதற்கும் வாழ்வதற்கும் ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மாபெரும் பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அது எங்கே எந்த அரங்கமாக இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு நன்றி கடனாக மாபெரும் பாராட்டு விழா, இந்த உலகமே மெச்சும் என்னும் மாபெரும் பாராட்டு விழாவை நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நன்றி தெரிவிக்கும் அதே நேரத்தில் வேறு பல கோரிக்கைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களிடம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். அது என்னவென்றால், ஒரு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், குடிநீர் வரி, எலக்ட்ரிசிட்டி பில், இது எல்லாம் எங்களுக்கு கமர்ஷியல் டேரிஃபில் இருக்குது. அதெல்லாம் டொமஸ்டிக் டேரிஃபா மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். எல்லாம் கடிதங்கள் வாயிலாக கொடுத்திருக்கிறோம். அதை முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அதையும் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கு இருக்கின்றோம். இது பல நூறு ஆண்டுகள் போற்றப்பட வேண்டிய, யா உலகத்தில் யாருமே சிந்திக்க முடியாத, எந்த மாநிலத்திலும் சிந்திக்க முடியாத ஒரு ஒப்பற்ற திட்டம் எளிமை ஆளுமை திட்டம். இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பங்கு அனைவரும் போற்ற வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு லெட்டர்ல கொடுத்திருக்கிறது கோலி என்ற ஹாஸ்டலை பத்தி. இன்றைக்கு தெலுங்கானாவிலே, கர்நாடகாவிலே, மும்பையிலே எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோலி கலாச்சாரத்தினால் பல்வேறு விதமான சட்ட சிக்கல்கள், பல்வேறு விதமான கிரைம், பெண்களை அவதூறாக பயன்படுத்துவது போன்ற விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கும் வந்து கொண்டிருக்கின்றது. அதைக்கும் தடை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். ஏனென்றால் முகம் தெரியாத ஆண், முகம் தெரியாத பெண் யாரும் யாருடனும் தங்கிக் கொள்ளலாம் என்பது கோலிவ் கலாச்சாரம். அந்த கோலிவ் கலாச்சாரத்தை பற்றி கடந்த ஒரு வாரமாக ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் இருக்கக்கூடிய அனைத்து மீடியாக்களிலும் அனைத்து மீடியாக்களிலும் டாப் சேனல்ஸ் எல்லாத்திலுமே லைவ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் இதுதான். அப்பா அம்மாவுக்கு தெரியாம ஒரு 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 பையன் ஒரு ரூம்ல இருக்கான் ஒரு ஹாஸ்டல்ல. அதே ரூம்ல வந்து வேகன்சி இருக்கிறப்போ அந்த அந்த கார்பரேட் கம்பெனிட்ட போய் கேட்டாக்கா, ஒரு பையன் இங்க தங்குறான், நீ தங்குறியா? ஓகே நான் தங்குறேன். ஒரு பொண்ணு ஒரு ரூம்ல தங்கிட்டு இருக்குது, யாருன்னே தெரியாது. ஒரு பையன் வரான், இந்த ரூம்ல வேகன்ட் இருக்குது, தங்குறியா? ஓகே. முகம் தெரியாத ஆண், முகம் தெரியாத பெண், திருமணமாகாத ஆண், திருமணமாகாத பெண், இது போன்று பல்வேறு விதமான கலாச்சார சீர்கேட்டுக்கு வழிகை வழிவகை செய்யக்கூடிய கோலிவ் கலாச்சாரத்தை தமிழ்நாட்டிலிருந்து தடை செய்ய வேண்டும் என்று ஐயாவிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இது மகளிரினுடைய பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது இந்த கோலிவ். ஏன் ஒரு யாருன்னே தெரியாத ஒரு பையன் கூட ஒரே அறையில ஒரு பெண் தங்கும் போது அந்த பெண்ணின் பாதுகாப்பிற்கு என்ன என்ன இது இருக்குது, ஷூரிட்டி இருக்குது? அதெல்லாம் வந்து முதல்வரின் கவனத்திற்கு இன்றைக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கின்றோம். அதே போல இந்த கழிவுநீர் கழிவுநீர் மற்றும் குடிநீர் குடிநீர் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு தமிழ்நாடுல இருக்கக்கூடிய ஒரு சில ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒரு சில கவுன்சிலர்கள், ஒரு சில மக்கள்லாம் வந்து தடையாக இருக்கிறார்கள். குடிநீர் கனெக்ஷன் வேணும்னாக்கா பெரும்பாடு படுத்துறாங்க. அதே மாதிரி கழிவுநீரை கழிவுநீர் கால்வாயில் விடுவதற்கு கூட விடுதிகளுக்கு இவர்கள் வந்து பர்மிஷன் கொடுக்கறது இல்லை. அதுக்கும் ஒரு சில வில்லேஜ் வில்லேஜ் பஞ்சாயத்து தலைவருங்க, வில்லேஜ் வார்டு மெம்பர்ஸ், மாநகராட்சி கவுன்சிலர்ஸ், இந்த மாதிரிலாம் ஒரு சிலரா இருக்காங்கன்றத அதையும் கடிதத்திலே தெரிவித்திருக்கின்றோம். இபிஏ மாத்த சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி பல்வேறு விதமான கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். முதல்வர் அவர்கள் எப்படி எங்களுடைய நீண்ட நெடிய நாள் கோரிக்கையை ஏற்று எளிமை ஆளுமை திட்டத்தை அளித்தாரோ அதுபோல் இதை அனைத்துமே செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கின்றோம். போயின்னு இருக்குது. ஏன்னா ரொம்ப அநியாயம், குழந்தைங்களுக்கு தெரியும், அப்பா அம்மாக்கே தெரியாது சார். அப்பா அம்மாவுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்க இந்த மாதிரி வந்து இங்க வந்து தங்கிடுறாங்க. இல்ல கொடுத்துறோம், பேப்பரே கொடுத்துறேன் எல்லாருக்கும். அது என்ன நடக்குதுன்னே தெரியல, ரொம்ப அநியாயம் நடந்துட்டு இருக்குது. மீடியாலாம் அதுல கொஞ்சம் பங்கேற்றுக்கோங்க. நீங்க நேற்று பாரு, நீங்க உங்களுக்கு தேவைன்னா நான் அனுப்புறேன் பாருங்க. அரை மணி நேரம் ஒவ்வொரு டிவிலையும் தனித்தனியா கவர் ஸ்டோரி, ஆர்டிகல் எல்லா ஸ்டோரியிலும் பண்ணி. ஏன்னாக்கா பசங்க அவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. பேரண்ட்ஸுக்கே தெரியாது சார். பேரண்ட்ஸுக்கு என்ன சொல்லுவாங்க, நான் லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்குறேன், ஜென்ஸ் ஹாஸ்டல்ல தங்குறேன்னு சொல்லிடுவாங்க. இங்க வந்து கோழி ஹாஸ்டல்ல தங்குறாங்க. இங்க தெருவுக்கு பத்து ஹாஸ்டல் இருக்குது. கோழி ஒன்ற ஹாஸ்டல் தெருவுக்கு பக்க பத்து ஹாஸ்டல் இருக்குது. இது ரொம்ப அநியாயமா போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த மற்ற விஷயங்கள்லாம் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு இருக்கும். எங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் கேட்டதை எல்லாம் செய்து கொடுப்பார் என்று நம்பிக்கையுடன் நன்றியுடன் இங்கிருந்து கலைகிறோம்.
இந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.